தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 185, கிரகநாடி 10. இந்த பாடலில் சந்திர பகவானை பற்றி எடுத்துரைக்கிறார் புலிப்பாணிசித்தர். பாரப்பா இன்னும் ஒரு செயலை கேளு, பால்மதியை பெரியோர்கள் நீசம் பெற்று கூரப்பா கொடுங்கண்ணால் நோக்கினாலும் குவயலத்தில் செடிமறைவில் ஜனித்த பிள்ளை. இன்னும் ஒரு செய்தியை நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேட்பாயாக. குளிர்ச்சி பொருந்திய சந்திர பகவான் பெரியோர்கள் என்று கூறப்படும் சுபகிரகங்கள் நீசம் பெற்று பார்த்தால் அஜாதகன் இந்நில உலகில் செடிமறைவின் கண் திறந்த ஜனித்த பிள்ளை ஆவான் என்று சொல்வாயாக. ஆரப்பா அசுபர்களும் நீசம் பெற்று அம்புலியை அறக்கண்ணால் நோக்கினாலும் வீரப்பா நீச்ச நில்லுவாசல் திண்ணை நிலவரவாய் பெற்றெடுத்த சிசுதான் சொல்லி. மேலும் அசுபர்களும் நீசம் பெற்று சந்திரனை பார்த்தால் அச்சாதகன் கருங்கல்லால் ஆன வாசல் திண்ணை ஆகிய இடத்தில் பெற்றெடுத்த சிசு அவனென்று கூறுக என்று என் மாமுனிவர் குருநாதராகிய பேரருள் பெற்ற போகரது கருணையால் புலிப்பாணி கூறுகிறேன். இப்பாடலின் விளக்கம்: உடல்காரகன் என்று சொல்லப்படுகிற சந்திர பகவானை நீசம் பெற்றுள்ள சுபர்கள் பார்த்தால் வீட்டுக்கு வெளியே புதர்களின் மறைவில் அந்த குழந்தை பிறந்திருக்கும் என்று சொல்கிறார். அதேபோல் அசுப கிரகங்கள் நீசம் பெற்று சந்திர பகவானை பார்த்தால் வாசல் திண்ணையில் ஜாதகனை அவன் தாய் பெற்றெடுத்திருப்பாள் என்று விளக்கம் கூறுகிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.